வெட்டிவேர் சோப்புன்னு ஒன்று பண்ணுறோம்.
சரிங்க.
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, வழக்கமாக வெட்டிவேர் சோப்புன்னு மற்றவங்க சொல்லுவாங்க.
ஆமாங்க.
ஆனால் வெட்டிவேர் எண்ணெய் இருக்குதுங்க, அந்த எண்ணெயை வந்து அது கூட சேர்த்திக்குவாங்க, வெட்டிவேர் வாசம் வரும்.
சரிங்க.
அதை தான் வெட்டிவேர் சொல் சோப்புன்னு சொல்லுவாங்க. நாங்கள் இங்கே என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, வெட்டி வேரையே சிறு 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 சின்ன தூளா தூளா அளவுக்கு நொறுக்கி வச்சு சோப்புலேயே கலக்கிடுவோம்.
சரி. ஓ!
சோப்புலேயே அதை கலக்கிடுறோம். நீங்கள் இப்போ தேய்க்கும் போது என்ன பார்த்தீங்கன்னா, ஸ்க்ரப்பிங் கீறுற மாதிரி ஒரு எஃபெக்டிங்.
சரிங்க.
இந்த தோல் இருக்கு இல்லைங்களா, அது வந்து உங்கள் தோல் அப்படியே கீறி கொடுக்கும்.
ஆமாங்க.
ஓ, நாம இந்த தேங்காய் மஞ்சி வச்சு தேய்ச்சி குளிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஃபீல்.
அது அதே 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 தேங்காய் மஞ்சி இல்லைன்னா பீக்கிங்காய்,
ஆமாங்க.
ஆமா ஆமாங்க.
பீர்க்கங்காய்.
ஆ, ஆ.
அத வச்சு தேய்ப்பாங்க.
பழைய காலத்துல பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் இது இருக்கு இல்லைங்களா, நரம்பு அதான் அது அது அதெல்லாம் வச்சு தேய்க்கிறோம் இல்லைங்களா, அதன் அந்த எஃபெக்ட் இதில் கிடைக்கும்.
இந்த சொரபுரடான்னு சொல்லுவாங்க, சுரைக்காயினுடைய இது மாதிரி. ஆ, இந்த சித்த வைத்திய கடைகள்ல கூட விற்கிறாங்கங்க அது. ஆ, ஆ.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி. ஆனால் நம்ம தெரிஞ்சுக்கணும் எதுக்காக அது என்ன அவசியம் அது அப்படின்னு போய் தேய்க்கணும் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா.
சரி சரிங்கய்யா.
ஆமாங்க.
என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து சுவாசிக்கிறது ரெண்டு விதமான சுவாசியம் இருக்குது நம்ம உடம்புல.
சரிங்க.
ஒன்று வந்து மூக்கு வழியாகவும், ரெண்டாவது வந்து தோல் வழியாகவும்.
சரிங்க. சரிங்க.
ஓ.
தோல் வழியாகவும் நமக்கு ஆக்சிஜன் கிடைக்குது, மூக்கு வழியாகவும் கிடைக்கும்.
சரிங்க.
புரியுதுங்களா?
சரிங்க.
இதை நான் உங்களுக்கு சுலபமாக சொல்லி விளங்க வைக்கிறேன் பாருங்களேன். இப்போ நீங்கள் எப்போ போய் குளிச்சிங்கனாலும் குளிச்சுட்டு வெளியே வரும்போது ஃப்ரெஷ்ஷாக வர்றீங்களா?
ஆமாங்க.
என்ன காரணம்? அதாவது குளிக்கிறதுக்கு முன்னால் இந்த ரோம கால்களில் இருக்கக்கூடிய ஓட்டையெல்லாம் அடைச்சிருக்குது.
ம்.
சரிங்க.
அப்போ அந்த ஆக்சிஜன் உங்களுக்கு கிடைக்கிறது இல்லை.
சரி.
மூக்கு வழியாக கிடைக்கிற ஒரு ஆக்சிஜன் தான் கிடைக்குது.
ம்.
குளிச்சுட்டு வெளியே வரும்போது உங்களுக்கு இதெல்லாம் கிளீன் ஆகிறதுனால இந்த ஆக்சிஜனும் சேர்ந்து கிடைக்குது,
சரிங்க.
ஓ
உங்களுக்கு உடனே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது.
ஓ ஓ அந்த புத்துணர்ச்சிக்கு காரணம் வந்து இதுதாங்க.
உண்மை அதுதான். சும்மா நீங்கள் சென்ட்டு போட்டதுனாலேயே புத்துணர்ச்சி சோப்பு புத்துணர்ச்சி சோப்புங்கிறதெல்லாம் கதைங்க, புரியுதுங்களா?
சரி சரி. ஆ.
உண்மையான புத்துணர்ச்சிங்கிறது இந்த ரெண்டு இது ஆக்சிஜன் நம்மளுக்கு கிடைக்கணும்.
சரி சரி சரிங்க.
நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் விளக்கமாகவே சொல்கிறேன். அதாவதுங்க, ஒரு பெரிய எக்ஸிபிஷன் ஒன்று நடக்குது. அந்த எக்ஸிபிஷனில் ஒரு பெயிண்ட் கம்பெனிக்காரன் ஒரு விளம்பரம் பண்ணுறான்.
சரிங்க.
சரி சரிங்கய்யா.
சரிங்க.
ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்துங்க, புலி மாதிரி வேஷம் போட்டு அவன் பெயிண்டில் பெயிண்டே அடிச்சு விட்டுறான்.
ம்
புலி மாதிரி அவன் சும்மா அந்த கூட்டத்துக்குள்ளே தெரியணும், அவ்வளோதான்.
ம்
என்ன பார்க்குறவங்களும் இது பின்னால் எழுதிடுறான் இந்த கம்பெனி பேரை.
சரிங்க.
ஸோ இந்த கம்பெனி பெயிண்ட்டு பார்க்குறவங்கெல்லாம் நோட் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதுதான் விளம்பரம்.
ஆமாங்க. பிராண்டாங்க.
அவன் என்ன சொல்லியிருக்கிறான், டேய் அப்பா மூணு நாளைக்கு எக்ஸிபிஷன் இருக்குது, நைட்டு போன உடனே கம்ப்ளீட்டாக கழுவி சுத்தம் பண்ணிட்டு படுத்துக்கோ, நாளைக்கு காலையில் வந்து மறுபடியும் பெயிண்ட் அடிச்சுக்கோ, அப்படியே படுத்து தூங்கிறாதுன்னு சொல்லி அனுப்புகிறான்.
ம் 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 ம்.
அவன் என்ன பண்ணுறானுங்க, நாளைக்கு போய் அடிக்கிறதானே அப்படின்னு சொல்லி போட்டு அப்படியே போய் படுத்து தூங்கிடுறான். காலையில் எந்திரிச்சு வர்றான். பத்து மணி வரைக்கும் சுற்றுறான். பத்து மணிக்கு மயக்கம் போட்டு வந்துடுறான்.
சரிங்க.
ஓ, என்ன காரணங்க?
இந்த ஆக்சிஜன் கிடைக்கலைங்க, பத்தலை.
இந்த வி- வியர்வை துவாரங்களால் அடைக்கப்பட்டதுனால.
அன்னைக்கு.